ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே மீனா கிட்ட பூக்கடைக்கு வர ஒரு லேடி என்ன தாலி செயின் போடாமல் வெறும் மஞ்சள் கயிறு மட்டும் போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்டதுனால அதை யோசிச்சு பார்த்த அண்ணாமலையோ விஜயா கிட்ட மீனா கிட்ட இருந்து வாங்கின எல்லா நகையுமே மீனா கிட்டே திருப்பி கொடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா விஜயாவோ ரொம்பவே தனாவெட்டா முத்துவையும் மீனாவையும் பார்த்துக்கிட்டே நான் ஒன்றும் மீனா கிட்ட எல்லா நகையும் தான் சொல்லி கேட்கல, அவளே தான் தந்தா, என்னாலலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனாவும் ரொம்பவே கெத்தா முத்துவோட கௌரவத்தை காப்பாத்துற மாதிரி எனக்கு என்ன நகை வேணாலும் அதை என் புருஷன் அவங்க சம்பாதிச்சு அதே காசுல வாங்கி போடுவாங்க, எனக்கு யார் நகையும் தேவையில்லை, நான் இதே இதுல சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே விஜயாவோ இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது, உன் புருஷன் முத்து ஒன்றும் கலெக்டர் வேலை பார்க்கல, அவன் ஒரு டிரைவர், அவன் அவன் தகுதிக்கு ஏத்த மாதிரி தான் அவன் அவன் ஆசைப்படணும், அவனாலலாம் உனக்கு நகை செஞ்சு போடணும்னு நீ மட்டும் ஆசைப்படாத, அது கண்டிப்பா நினைவே ஆகாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதனால கோவப்பட்ட முத்துவும் உடனடியா அங்கிருந்து வெளியே போனது மட்டும் இல்லாம எப்படியோ நிறைய காசை பெரட்டி அன்னைக்கே மீனாவுக்காக ஒரு தாலி செயினை வாங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அதை வாங்கிட்டு வந்து வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஹால்ல கூப்பிட்டு வச்சு இங்க பாருங்க, நான் என் பொண்டாட்டிக்காக புதுசா தங்கத்துல தாலி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாக்கு நோஸ் கட் கொடுக்குற மாதிரி அவங்க முகத்தை பார்த்தே அவங்களை குத்தி காட்டுற மாதிரி டிரைவரா இருக்கவனால சம்பாதிக்கவும் முடியும், தங்கத்துல நகையும் வாங்க முடியும், யாரை பத்தி குறைச்சி எடை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட அந்த கோல்டு செயினை காட்டுறாங்க. உடனே இதனால சந்தோஷப்பட்ட அண்ணாமலையும் முதல்ல அதை மீனா கிட்ட காட்ட சொல்லி சொல்றாங்க. உடனே முத்துவும் மீனா கிட்ட அதை காட்ட மீனாவும் அந்த தாலி செயினை கண்ணில் நல்லா ஒத்திக்கிட்டு அதை பார்த்து பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த முத்துவும் சரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா வீட்டுல இருக்க ரோகிணியும் சரி மனோஜும் சரி இவங்க தொல்லைக்கு ஒரு அளவே கிடையாது. ஆவுனா ஏதாவது ஒரு விஷயத்த வச்சு அதையே பிரச்சனையாக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ருதியும் ஒரு தங்க செயினுக்காக ஏன் இவ்வளோ எமோஷனல் ஆகுறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா விஜயாவோ செம்ம வயித்தெரிச்சலோட நடக்கிறது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? முத்து என்னவோ மீனாவோட கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக அவங்களுக்கு தங்க செயின் வாங்கி கொடுத்தது என்னமோ உண்மைதான். ஆனா அவங்களுக்கு அவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சு? ஒருவேளை முத்து கடன் வாங்கிட்டாங்களா என்ன? ஆனா எப்படியோ முத்து விஜயாக்கு நோஸ் கட் கொடுக்குற மாதிரி மீனாக்கு தாலி செயின் வாங்கி கொடுத்துட்டாங்க. அடுத்து முத்து என்னெல்லாம் பண்ண போறாங்க? ரோகிணி முத்து கிட்ட வசமா மாட்டிக்கிட்டோன்ற விஷயத்தை எப்பதான் ரியலைஸ் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம ரோகிணி பத்தின இந்த முக்கியமான உண்மையை முத்து எப்பதான் எல்லார்கிட்டயுமே சொல்ல போறாங்க? அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.